சீமானை கண்டிக்கின்றோம். சீமானை கண்டிக்கின்றோம். சீமானை கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய். காம வெறியன் சீமானை, காம வெறியன் சீமானை கைது செய், கைது செய். பொம்பளை பொறுக்கி சீமானே, தெரு பொறுக்கி சீமானே, பொம்பளை பொறுக்கி சீமானே, தெரு பொறுக்கி பொம்பளை பொறுக்கி, தெரு பொறுக்கி பொம்பளை பொறுக்கி, கைது செய், கைது செய். தெரு பொறுக்கி சீமானே, சீமானே, வெற்றி அடிப்போம், வெற்றி அடிப்போம். சங்கி சீமானே, விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். சங்கி சீமானே, சங்கி சீமானே, விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பொம்பளை பொறுக்கி சீமானே, பொம்பளை பொறுக்கி சீமானே, காமவெறியன் சீமானே, காமவெறியன் சீமானே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். வீசடா, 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 வெடிகுண்டு வீசடா, வெடிகுண்டு வீசடா. நாங்கள் வீசினால், நாங்கள் வீசினால் அணுகுண்டு வீசுவோம், அணுகுண்டு வீசுவோம். மோதி பாப்போம், மோதி பாப்போம், மோதி பாப்போம், மோதி பாப்போம். நீயா நாங்களா மோதி பாப்போம், நீயா நாங்களா மோதி பாப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். பொறுக்கி சீமானே, பொறுக்கி சீமானே, பொறுக்கி சீமானே, பொம்பளை பொறுக்கி சீமானே, விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். எனக்கு, நான் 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 எனக்கு.
மலையாளி சீமானை,
மலையாளி சீமானே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது தமிழீழ விரோதி, RS கைகூலி, RS கைகூலி, சீமானே கைது செய், சீமானே கைது செய்.
RSS கைகூலி, RS கைகூலி, சீமானை கைது செய், சீமானை கைது செய், மோதி பார், மோதி பார், மோதி பார், மோதி பார், பெரியார் வாதியிடம், பெரியார் வாதிகளிடம், மோதி பார், மோதி.
மோதி பார், மோதி பார், மோதி பார், மோதி பார். பெரியார் வாதியிடம், பெரியார் வாதியிடம்,
கைது செய்ய வேண்டும் தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறோம்.
ஊசி போன வெங்காயம் சொல்லியிருக்காரு.
தந்தை பெரியார் மீது தொடர்ந்து ஆதாரமற்ற பொய் குற்றச்சாட்டுகளை RSS கைகூலி சீமான் பரப்பி வருகிறார். நேற்று ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நாங்க பெரியார் தொண்டர்கள் மீது பிரபாகரன் கொடுத்த வெடிகுண்டை வீசும் சொல்றாரு. ஆனா அந்த பிரபாகரனுக்கு வெடிகுண்டுகளை ஆயுதங்களை வழங்கியவர்களே பெரியார் இயக்க தொண்டர்கள் தான். வெடிகுண்டு வழங்குவதற்காக ஆயுத உதவி செய்வதற்காக நூற்றுக்கணக்கான பெரியார் தொண்டர்கள் சிறைக்கு போயிருக்காங்க. நீ என்ன செஞ்சு கிழிச்ச? பிரபாகரனின் பிள்ளையா பெரியாரின் தொடர்ல பாப்பன்றல. பிரபாகரனை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்து அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பயிற்சி உள்ளிட்ட அனைத்து செஞ்சதே பெரியார் இயக்க தொண்டர்ல. அப்ப நீ எங்க இருந்த? பாரதி ராஜாட்ட கக்கூஸ் தூக்கிட்டு இருந்த.
அமைதியா இருங்க.
நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, பெரியார் மீது நீ ஒரு ஆதாரமற்ற பொய் குற்றச்சாட்டு சொல்ற. தாயோடும் மகளோடும் புணரலாம் என்று பெரியார் சொன்னதாக சொல்ற. ஆனா அப்படி எந்த இடத்துலையும் பெரியார் பேசவே இல்லை. நாங்க ஆதாரத்தை கொடுக்குறோம். நீ சொன்னது பொய் அப்படின்னு நாங்க ஆதாரம் தரோம். நீ எங்கேயாவது ஆதாரம் கொடுக்குறியா? பத்திரிகையாளர் அன்னுக்கிட்டு வா வான்னு பத்திரிகையாளர் பத்தி இருக்கிற. நாங்க வந்தோம்ல, உன் வீடை முற்றுகிற வந்தோம்ல. அப்ப நீ என்ன பண்ண? ஏன் ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்ட? பெண்களுக்கு வந்து கட்டை கொடுத்துட்டு பெண்களுக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்ட கோல பையனி, உனக்கு வெடிகுண்டு வீசுகிற தைரியம் உனக்கு வந்துருச்சா? நான் என்ன சொல்றேன்னா, இதை சவாலா ஏற்றுக்கிறோம். நீ எங்கள் மீது வெடிகுண்டு வீசுவேனா நாங்க அணுகுண்டு வீச தயாரா இருக்கோம். எங்கள் எதிர்கொள்ள தயாரா இருக்கியா? வா மோதி பார்ப்போம். நாங்க இனி அமைதியா போக மாட்டோம். சீமான் நாவை அடக்கி பேச வேண்டும். இது போல தொடர்ந்து தந்தை பெரியார் மீது அவதூறு பரப்பினால் சீமானுக்கு பேசுகிற நாக்கு இருக்காது என்பதை நாங்க பகிரங்கமா தெரிவிச்சுக்கிறோம். காவல்துறை எங்க மீது வழக்கு போடட்டும், அவர் மீது வழக்கு போடட்டும். நாங்க என்ன சொன்னா, வா மோதி பார்ப்போம், மோதி பாப்பா தயாரா இருக்கியா? ஏன் பிரஸ் முன்னால பத்திரிக்கை முன்னால வா வான்னு கூப்பிட்டு ஒளிஞ்சுக்கிற? நாங்க வர்றோம்ல, எங்கிட்ட வர வேண்டியானே, ஏன் வர மாட்டேங்கிற? அப்ப நீ ஒரு காலி டப்பா, உங்ககிட்ட எந்த விஷயமே கிடையாது. உன்னை இயக்குவது RSS, பாஜக, ஆடிட்டர் குருமூர்த்தி, அமித்ஷா, மோடி, அண்ணாமலை. எச் ராஜா பார்த்து பேர வைக்கன்னு சொல்ற, வெக்கமா இல்ல உனக்கு?
தொடர்ந்து பேசினாரா என்ன பண்ணுவீங்க?
தொடர்ந்து பேசினால் தமிழ்நாட்டில் சீமான் நடமாடவே முடியாது. இது நாங்க பகிரங்க எச்சரிக்கையா சொல்றோம். நாங்க நாகரிகம் கருதி திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றிருக்குது. இந்த ஆட்சிக்கு நாங்க ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நாங்க பொறுமையா போறோம். ஆனா எங்களுடைய தந்தை பெரியார் தான் தமிழ்நாட்டின் அடையாளம். யார் ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டால் தமிழ்நாட்டின் அடையாளம் தந்தை பெரியார் தான். இது பெரியார் மண் தான். ஒரு சேர சோழ பாண்டி வந்து கிழிச்சாங்க. பெரியார் தான் எங்களை படிக்க வச்சாரு, காமராஜர் படிக்க வச்சாரு. ஒரு சேர சோழ பண்டு வந்து கிழிக்கல. தொடர்ந்து பெரியாரை அவ்வளவு பரப்பினால் தமிழ்நாட்டில் ஒரு மேடை போட முடியாது சீமான்.